Rotator cuff tear எப்பவுமே நம்ம வந்து ஆப்ரேஷன் செய்யணும்னு தேவை கிடையாது. முதலாக அந்த ரொட்டேட்டர் கஃப் டேர் சிறிதாக இருந்தாலோ இல்லை முழுமையாக கிழியலையோ என்றாலோ நம்ம அதை வந்து ஃபிசியோதெரப்பி, ரெஸ்ட், மருந்து மாத்திரைகளில் அது சரிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி அவங்க அந்த செய்து கொண்டிருந்த ஒரு சில வேலைகளை குறைக்க வேண்டும். ரெண்டாவது, சப்போஸ் அந்த கிழிசல் ரொம்பவே பெருசாக இருந்துச்சு, உங்கள் டே டு டே லைஃப் கையவே தூக்க முடியல, வலியும் ரொம்ப சிவியராக இருந்து என்றால் எம்ஆர்ஐயில் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதற்கு சாவித்வார அறுவை சிகிச்சை, அதாவது கீஹோல் சர்ஜரி, ஆர்த்ரோஸ்கோப்பின்னு சொல்கிறது, இது மூலமாக அந்த கிழிந்து போன அந்த ரொட்டேட்டர் கஃப் தசையை திருப்பி நம்ம நன்றாக தைத்து விடலாம். இதுக்கு ஸ்பெஷல் தையல் இருக்குது, ஸ்பெஷல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதற்கு பின்னர் அவங்க வலி இல்லாமலும் முழு பயனுடன் இருக்கலாம் தோள்பட்டை.